ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ஆர்எஸ் ஃபேமிலி. இன்றைக்கி என்ன வீடியோனா ப்ரெக்னென்ட் வீடியோ தாங்க. ப்ரெக்னென்சி எப்படி போச்சுன்னு சொல்லி தாங்க அந்த வீடியோ தாங்க. எனக்கு தைராய்டு, pcod, PCOS எல்லாமே இருந்துச்சுங்க. அதெல்லாம் தாண்டி எப்படி நான் மாதமாக
தாண்டி எப்படி நான் கன்சீவ் ஆனேன், கன்சீவாக இருந்த அந்த ஸ்டோரி தாங்க.
எனக்கு வந்து மேரேஜ் ஆகி வருஷம் கழிச்சு தாங்க எனக்கு குழந்த இருந்துச்சு.
மூணு வருஷம் கழிச்சு
மூணு வருஷமாக எனக்கு குழந்த இல்லைங்க. நானும் படிச்சுட்டு இருந்தேன், அவரும் ஃபாரினில் இருந்தாங்கங்க. மூணு வருஷம் கழிச்சு வந்த பிறகு ரெண்டு மாதம் வந்து நானும் கா தள்ளி போகுங்க. கார்டு செக் பண்ணி பார்த்தா நெகட்டிவ் தாங்க வரும். அதேமாரி நம்ம ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆயிடுச்சுங்க. அந்த மாதிரி செக் பண்ணி பார்த்து பார்த்து நெகட்டிவ் தாங்க வந்துச்சு. அதேமாதிரி போயிட்டே இருந்துச்சு. அப்புறம் திடீர்னு வந்து நாள் தள்ளி போன உடனே திருப்பி வந்து கார்டு செக் பண்ணி பார்த்தேங்க. கார்டு செக் பண்ணி பார்த்தோன்னே ஃபஸ்ட்டு வந்து ஒன்றுமே ஒரு ஒரு கோடு தாங்க காட்டுச்சு. ஒரு கோடு லைட்டாக கூட காட்டல. அப்புறம் வந்து எங்கள் வீட்டார்ட்ட வந்து சொன்னாங்க. அவரும் வந்து பெருசாக எடுத்துக்கல. ஆனால் மூணு மாதமாக அதே மாதிரி தான் இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ரொம்ப அது சீரியஸாக எடுத்துக்கல. சீரியஸாக எடுத்துக்காமல் அவர் விட்டுட்டார். விட்டோடனே நான் தாங்க அந்த கார்டை போய் சும்மா சும்மா போய் எடுத்து பார்ப்பேன். கோடு தெரியுதா, கோடு தெரியுதா, கோடு தெரியுதான்னு சொல்லி அந்த மாதிரி செக் பண்ணி பார்த்துட்டு இருக்கும்போது தாங்க பார்த்துட்டே இருந்தாங்க. எப்போ பார்த்தாலும் சும்மா சும்மா போயிட்டு ஒரு நாளைக்கு போயிட்டு எத்தனை வாட்டி பார்ப்பேங்க. அந்த கார்டை எடுத்து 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 பார்த்துட்டே தாங்க இருப்பேன். என்ன மாதிரி யாராச்சும் அந்த மாதிரி பார்த்தீங்க இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மாதிரி செக் பண்ணி பார்த்துட்டே இருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு ஒரு மணி நேரம் கழித்து எனக்கு வந்து லைட்டாக வந்து அதில் கோடு தெரிய ஆரம்பிச்சிச்சுங்க. லைட்டாக செகண்ட் கோடு வந்து லைட்டாக தெரிஞ்சிச்சா. தெரிஞ்ச உடனே நான் வந்து எங்கள் ஹஸ்பண்ட்டை வந்து அவர் வேலைக்கு போயிட்டார். வேலைக்கு போன உடனே நான் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி லைட்டாக கோடு தெரியுதுங்க அப்படின்னு சொன்னோன்னா, அப்படியா சரி நான் வீட்டுக்கு வந்தோடனே பார்க்குறேன் ஆ சரின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நான் அந்த கார்டை பாக்கெட்டில் நைட்டி போட்டிருந்தேன். நாங்கள் நைட்டி பாக்கெட்டில் வச்சுட்டு அன்றைக்கி பொழுது இருக்குங்க அந்த நைட்டிலேருந்து அந்த கார்டை எடுத்தே வைக்கல. அவர் வர வரைக்கும் எடுத்தே வைக்கல. அந்த கார்டை சும்மா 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 எடுத்து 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 பார்த்துட்டே இருந்துட்டு பக்கத்து வீட்டு அக்காட்டெலாம் போயிட்டு இந்த கார்டை காமிச்சு, அக்கா இது பாசிட்டிவாக இருக்குமாக்கா, என்னக்கா இப்படி காட்டுது, ஃபஸ்ட்டு காட்டல இப்போ காட்டு சொல்லி சும்மா சும்மா அந்த அக்கா கேட்டுகிட்டே இருந்தாங்க. நான் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குங்க. அது ரொம்ப சந்தோஷமான தருணங்க எனக்கு. அந்த மாதிரி பார்த்துட்டே இருக்கும்போது அப்புறம் வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு கொஞ்சம் லை லைட்டாக வந்து கொஞ்சம் டார்க்காக காட்ட ஆரம்பிச்சிச்சுங்க. அப்புறம் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சுங்க. அப்புறம் மறுநாளே வந்து டாக்டர்கிட்ட செக்கப் போயிட்டோங்க. செக்கப் போனோடனே டாக்டர் வந்து ஸ்கேன் பண்ணி பார்க்க எழுதி கொடுத்தாங்க. ஸ்கேன் பண்ணி பார்த்தோன்னா அப்போ தாங்க ரொம்ப ஷாக்கிங்கான மூமெண்ட் நடந்துச்சு. அது என்னென்னா குழந்த வந்து வந்து செக் பண்ணி ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது குழந்தைக்கு வந்து ஹார்ட் பீட் வரல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நாங்கள் த தனியார் ஹாஸ்பிட்டலுக்கு தாங்க போயிருந்தோம், ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் தான் போயிருந்தோம். அப்போ வந்து அவங்க வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு இந்த மாதிரி சொன்னோடனே எனக்கு ரொம்ப சங்கட்டமாகிடுச்சுங்க. என்னடா இப்போ தான் சந்தோஷப்பட்டோம், அதுக்குள்ளே வந்து இந்த மாதிரி சொல்லுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந் சந்தோஷம் வந்து அப்படியே துக்கமாகிடுச்சுங்க. எனக்கு எங்கள் வீட்டுக்காரருக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அப்புறம் வந்து அவங்க வந்து ஒரு பத்து நாள் கழித்து வாங்க திரும்பி ஸ்கேன் பண்ணி பார்ப்போம், ஹார்ட் பீட் வந்துச்சுன்னா ஓகே தான், இல்லைன்னா வந்து அபார்ஷன் தாங்க பண்ணணும் அப்படி சொல்லிட்டாங்க. எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. நான் வந்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது எனக்கு ஒன்றுமே புரியல. அப்போ வீட்டுக்கு வந்ததுலேருந்து எனக்கு ஒரு வேலையுமே நான் செய்யவே இல்லைங்க. அது வரைக்குமே ஒரு வேலையுமே செய்யலை. எனக்கு அதே தான் சிந்தனை, டாக்டர் இப்படி சொல்லிட்டாங்களேன்னு சொல்லிட்டு இப்படி தாங்க சிந்தனை போயிட்டு இருந்துச்சு. போயிட்டு வந்தோடனே அப்புறம் பத்து நாள் கழித்து வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போனேங்க. ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஸ்கேன் பண்ணி பார்த்தோன்னே ஹார்ட் பீட் வந்துருச்சுங்க. அந்த ஹார்ட் பீட் வந்து சவுண்டு வந்து அந்த வைப்பாங்கல்லங்க, நம்ம கேட்கணும்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து சவுண்டு ஒன்று அந்த ரூம்பே அப்படியே அதிர்ச்சிங்க அந்த ஹார்ட் பீட் சவுண்டு. அப்போ எனக்கு உள்ள இந்த சந்தோஷம் இன்னும் சொல்லவே முடியாதுங்க. வாழ்க்கையில் ஏதோ சாதிச்ச மாதிரி அது சந்தோஷமாக இருந்துச்சுங்க. யாருக்கெல்லாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க உங்கள் குழந்தையோட வந்து ஹார்ட் பீட் கேட்கும் போது எப்படி இருந்துச்சு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது வந்து யாராலுமே மறக்க முடியாத தருணமாக தாங்க இருக்கும். இந்த heart beat first first heart beat கேட்கும்போது நம்ம வயிற்றுல ஒரு குழந்த இருக்குது, ஹார்ட் பீட் கேட்குது அப்படி சொல்லும் போது. அப்புறம் வந்து வீட்டுக்கு வந்து நாங்கள் வந்துட்டோங்க. ஜாலியாக இருந்துச்சுங்க அன்றைக்கி தான். எப்படி ஃபஸ்ட் நாள் வந்து ரொம்ப சோகமாக போனோமோ அதை விட டபுள் மடங்கு ஹாப்பியாக வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து நான் அப்புறம் என்னங்க ரெகுலராக வந்து எல்லா வேலையுமே செய்ய ஆரம்பிச்சிட்டோங்க. வீட்டில் எல்லா வேலையும். அப்புறம் ஆட்டில் வீட்டில் வந்து ஆள் இல்லைங்க, நானே ஹஸ்பண்ட் மட்டும்தானா. அப்புறம் வீட்டு வேலைலாம் யாரும் செய்யறதுக்குலாம் ஆள் இல்லை. நானே தாங்க வயிற்றுல வச்சுக்கிட்டு குழந்தைய வச்சுக்கிட்டு வயிற்றுல வச்சுக்கிட்டு வேலை செஞ்சு அவருக்கு சாப்பாடு கொடுத்து அனுப்பிச்சிடுவேன் வேலைக்கு. பொழுதுக்கு வீட்டில் தாங்க இருப்பேன், வேலை செஞ்சுக்கிட்டு வீட்டு வேலை செஞ்சுட்டு இருந்தேங்க. அப்புறம் தாங்க ஒரு ஏழு மாதத்துல வளைகாப்பு வச்சாங்க. எல்லாமே அதை நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன் பாருங்கள். நீங்கள் பண்ணணும். எனக்கு வந்து நார்மல் டெலிவரி தாங்க ஆச்சு. அந்த அந்த நார்மல் டெலிவரி ஸ்டோரியும் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். எப் நான் என்னென்ன ஃபாலோ பண்ணேன், எப்படி எனக்கு நார்மல் டெலிவரி ஆச்சு அப்படி சொல்கிறேங்க. இதாங்க ஃபஸ்ட்டு பையனுக்கு நடந்தது. செகண்ட்
செகண்ட் பேபிக்கு எப்படி கன்சீவ் ஆனால் அதுவும் உங்கள்கிட்ட நெக்ஸ்ட் வீடியோ நான் ஷேர் பண்ணுறேங்க. pcod, தைராய்டு எல்லாமே இருந்தால் கன்சீவ் ஆக முடியாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் கிடையாதுங்க, கன்சீவ் ஆகலைங்க. நான் எப்படி சரி பண்ண சொல்லிவிட்டு அடுத்த வீடியோவில் சொல்கிற மாதிரி.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.